ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆன அஞ்செழுத்துள்ளே அண்டமும் அகண்டமும் ஆன அஞ்செழுத்துள்ளே ஆதியான மூவரும் ஆன அஞ்செழுத்துள்ளே அகாரமும் மகாரமும் ஆன அஞ்செழுத்துள்ளே அடங்கலாவல் உற்றதே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அந்தி மாலை உச்சி மூன்றும் ஆடுகின்ற தீர்த்தமும் சந்தி தர்ப்பணங்களும் தபங்களும் ஜபங்களும் சிந்தை மேவு ஞானமும் தினம் ஜெபிக்கும் மந்திரமும் எந்தை ராம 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 என்னும் நாமமே எந்தை ராம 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 என்னும் நாமமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா கோணதேது குருவதேது கூறிடும் குலாமரே. ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 என்ற நாமமே ஈனதேது ராம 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 என்ற நாமமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. தங்கம் ஒன்று ரூபம் வேறு தன்மையானவாறு போல் செங்கண்மாலும் ஈசனும் சிறந்திருந்ததும் உள்ளே. விங்களங்கள் பேசுவீர் விளங்குகின்ற மாந்தரே எங்குமாகி நின்ற நாமம் இந்த ராமநாமமே எங்குமாகி நின்ற நாமம் இந்த ராமநாமமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.